எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நாளைக்கு சித்திரை 1 தமிழ் வருட பிறப்பு. இந்த தமிழ் வருட பிறப்புக்கு நம்மளுக்கு வந்து சித்திரை 1 வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒன்று. அதாவது தமிழ் வருட பிறப்பு அன்றைக்கு வந்து நம்ம வந்து இந்த மாதிரி முறைகளை நம்ம கையாண்டோன்னா வருடம் முழுவதும் நம்ம செல்வ செழிப்போடு இருப்போம். அதுக்காக தான் சித்திரை 1 அன்று நம்மளுக்கு வந்து கனி காணும் முறை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒன்று செய்வோம். அது வந்து என்ன பண்ணணும்னா, ஒரு தாம்பூலத்தட்டில் வந்து நீங்கள் முன்னாடி நாளே வீடை வந்து சுத்தப்படுத்தி விளக்கெல்லாம் தேய்ச்சி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டு இந்த ஒரு தட்டில், தாம்பூலத்தட்டில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், அதாவது முக்கனிகள் மாப்பழம் வாழை இருந்தால் வாங்கி வைங்க, இல்லைன்னா வாழைப்பழம் மட்டும் வாங்கி வைங்க. ஒரு எலுமிச்சை கனி கட்டாயம் வைக்கணும். அதோட என்ன பண்ணுங்க, சில்லறை காசு உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்கோ அதை வச்சுக்கோங்க. ரூபாய் நோட்டு கட்டாக இருந்தால் வச்சுக்கலாம், இல்லைன்னா உங்கள்கிட்ட இருக்கிற 100 ரூபாய், 200 ரூபாய், 500 ரூபாய், 10 ரூபாய் எவ்வளவு இருக்கிறதையும் வச்சுக்கலாம். சில்லறை காசோட உங்கள் வீட்டில் இருக்கிற நகைகள், அதாவது நீங்கள் போட்டுருப்பீங்களா அந்த நகை, உங்கள்கிட்ட நகையே இல்லைன்னாலும் நீங்கள் போட்டிருக்க ஏதோ ஒரு கம்மலோ ஒரு ரிங்கோ ஏதோ ஒன்று, அதை நல்லா கழுவி மஞ்சள் தண்ணியில் போட்டு கழுவிட்டு பன்னீரில் போட்டு கழுவி காய வச்சு அதை வச்சுக்கோங்க. அதோட பூ, மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் நீங்கள் வந்து அதில் வச்சுட்டு அந்த தட்டில் வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, நைட்டே வந்து உங்கள் ரூமில் நீங்கள் வச்சுட்டு படுத்துடணும். அதாவது குழந்தைகளுக்கும் சொல்லிட்டு எல்லாருக்கும் சொல்லிட்டு காலையில் எந்திரிச்சோன்னே இதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த தட்டில் வந்து வச்சுட்டு நீங்கள் படுத்துடணும். அடுத்த நாள் காலையில் எந்திரிச்ச உடனே பல்ல விளக்கி மூஞ்சி கழுவிட்டு வந்து அந்த தட்டில் வச்சுருக்கோம் இல்லையா, வெற்றிலை பாக்கு, நகை, பணம், பழங்கள், இதெல்லாம் வந்து கண்ணில் வந்து நம்ம வந்து விழிக்கணும். அந்த மாதிரி கண் விழிக்கும்போது நம்மளுக்கு வருடம் முழுவதும் அந்த பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இதை குழந்தைகளுக்கு நம்ம நைட்டு சொல்லிட்டு படுத்தோம்னா காலையில் வந்து விழிச்சிருவாங்க. அவங்க விழிக்கும்போது நம்ம வந்து காமிச்சிடலாம் அதை, சின்ன குழந்தையா இருந்தால். இந்த மாதிரி பண்ணிட்டு அடுத்து நம்ம என்ன பண்ணணும்னா, மற்ற வேலைகளை நம்ம குளித்து முடிச்சுட்டு வழிபட வேண்டிய நேரத்தில் வந்து நீங்கள் வந்து கட்டாயம் நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா, ஒரு மாங்காய், வேப்பிலை பூ இருக்கும், வேப்பம்பூ, அந்த பூவு, வெள்ளைக்கட்டி, புளி, இதை வந்து நம்ம கரைச்சிட்டு, புளியை கரைச்சி வெல்லத்தை போட்டு அந்த வேப்பிலை போட்டு அந்த பானகத்தை வந்து இறைவனுக்கு நம்ம நெய்வேத்தியமாக வச்சிடணும். அதோடு பார்த்துட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் ஏதோ நெய்வேத்தியம் ஸ்வீட் ஏதாவது செஞ்சீங்கன்னா அதையும் வச்சுட்டு நீங்கள் வழிபட வேண்டிய நேரம் வந்து காலையில் 7:30 to 8:30 வரைக்கும் ஃபஸ்ட்டு டைம். அதுக்கப்புறம் 10:30 to 11:30 வரைக்கும் இருக்குது. இந்த டைமில் நீங்கள் வந்து வழிபாடு பண்ண உகந்த நேரமாக இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு பண்ணிக்கோங்க. அப்படி வழிபாடு பண்ணும்போது இந்த 2-3 பொருட்களை மட்டும் நீங்கள் வாங்கி கட்டாயம் வச்சு நீங்கள் வச்சிங்கன்னா வருடம் முழுவதும் உங்களுக்கு பெரும் செல்வம் சேரும். அது என்ன முக்கியமான பொருள் என்றால், துவரம்பருப்பு. துவரம்பருப்பு எதுக்கு நான் வாங்கி வைக்க சொல்கிறேன்னா, இந்த வருடம் குரோதி வருடம் வந்து செவ்வாய்க்கு உகந்த வருடமாக வருது. அதனால செவ்வாய்க்கு உகந்த பொருள் என்னன்னா துவரம்பருப்பு. அந்த துவரம்பருப்பை வாங்கிக்கோங்க. அதோடு வந்து மங்கள பொருட்களான மஞ்சள், குங்குமம், கல்லுப்பு. கல்லுப்பு எப்பவும் மகாலட்சுமிக்கு உரியது. நம்ம வந்து வழிபடுறதுக்கு எப்பவும் வாங்குவோம். அந்த கல்லுப்பு வந்து செல்வத்தை கொடுக்கக்கூடியது. அந்த கல்லுப்பையும் நீங்கள் வாங்கிடணும். இந்த பொருட்களை நீங்கள் கட்டாயம் வாங்கி நீங்கள் வந்து உங்கள் பூஜை அறையில் வச்சு நீங்கள் வந்து அந்த வழிபடும் போது நெய்வேத்தியம் வச்சு ஒரு புளி சாதம், பானகம், இந்த மாதிரி உங்கள் வீட்டில் என்ன நீங்கள் படைப்பீங்களோ அதெல்லாம் வச்சு நீங்கள் படைச்சிருங்க. இந்த வருடம் குரோதி வருடம் செவ்வாய்க்குரிய நாளாக வருவதனால் நீங்கள் முருகப்பெருமானை, அவருக்கு தலைவரான முருகப்பெருமானை கட்டாயம் வழிபாடு செஞ்சுக்கோங்க. இந்த முருகப்பெருமானை இந்த வருடம் முழுவதும் நம்ம வந்து வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நீங்கள் இந்த மங்கள பொருட்கள் எல்லாம் வச்சு வழிபாடு செஞ்ச பிறகு அந்த நகைகளில் ஒன்று எடுத்து நீங்கள் போட்டுக்கோங்க. மீத நகைகளை கொண்டு போய் நகைப்பெட்டியில் வச்சுருங்க. அந்த அதில் உள்ள பணத்தையும் காசையும் வந்து சில்லறை காசுகளையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு மீத காசை எடுத்து நீங்கள் பணப்பெட்டியில் நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த துவரம்பருப்பு இந்த பொருட்களெல்லாம் நீங்கள் சமையலுக்கு வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். கலசம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நல்லா தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் முக்கால் அளவு தண்ணி ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் பன்னீர் ஊற்றிட்டு அதில் மஞ்சள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சம் குங்குமம் போட்டுட்டு கொஞ்சம் ஜவ்வாது போட்டுட்டு ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, பச்சை கற்பூரம் இதெல்லாம் போட்டுட்டு அதில் 1 ரூபாய் நாணயமோ இல்லை 5 ரூபாய் நாணயமோ போட்டுக்கோங்க. உங்ககிட்ட ஏதோ ஒரு நகை, சின்ன நகை, ஒரு மூக்குத்தி, ஒரு சின்ன இது அந்த மாதிரி நகை இருந்துச்சுன்னா அதில் போட்டுட்டு நீங்கள் அந்த கலசத்தையும் எடுத்து நீங்கள் வச்சு நீங்கள் வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு பெருஞ்செல்வம் இந்த வருடம் முழுவதும் வந்து கொண்டே இருக்கும். செல்வம் வந்து கொண்டே இருக்கும், நகையும் சேரும். இந்த மாதிரி இந்த வழிபாட்டு முறையை நாளைக்கு கடைபிடிங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து பணம் வந்து பெருகிக்கிட்டே இருக்கும், செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும். இன்றைய நாள் வந்து நீங்கள் வந்து கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு பஞ்சாங்கம் வந்து புது பஞ்சாங்கம் வாங்கி நீங்கள் வந்து படிங்க, கண்டிப்பாக படிங்க. இந்த பஞ்சாங்கத்தில் வந்து திதி, நட்சத்திரம், கரணம் இந்த மாதிரிலாம் இருக்கும் பார்த்தீங்களா? இதெல்லாம் நீங்கள் வந்து படிக்கும்போது உங்களுக்கு மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். அதாவது திதியை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். கரணம், அந்த திதி, நட்சத்திரம் இதெல்லாம் படிக்கும்போது அது அதுக்கு ஒரு ஒரு பலன் இருக்குது. அந்த பலன்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக பஞ்சாங்கம் அன்னைக்கு வந்து நீங்கள் படிங்க. இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக அமையும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் வரும். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நன்றி, வணக்கம்.